குருப்யோ நமக. Astro Viruksham சேனலில் பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அடியேனின் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தா யோனி பொருத்தம். யோனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துல எண்பத்தி நாலாயிரம் லட்சம் யோனிகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பிரபஞ்சம் அப்படிங்கும்போது எண்பத்தி நாலாயிரம் லட்சம் யோனிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுல எந்த யோனி யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிறத ஒரு மனித இனம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கும்போது தாம்பத்தியத்துக்கு அவங்களுக்கு ஒரு சிரமங்கள் இல்லாம இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை பார்க்குறோம். யோனி பொருத்தம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஒரு சிலருக்கு வந்து அவங்களோட உடல் கட்டமைப்புகள் பார்க்கும்போது இன்னொருத்தருடைய யோனிகள் வந்து பொருந்தாது. அதாவது இன்னும் சொல்லணும்னா தாம்பத்திய வாழ்க்கையில வந்து ஒரு திருப்திகரமான நிலையை ஏற்படுத்தாது. அதனாலதான் இந்த யோனி பொருத்தம் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்குறோம். இந்த யோனி பொருத்தம் பார்க்கும்போது எப்படி எடுத்துக்கணும்னா, அதாவது கணவன் மனைவி இருவருக்கும் வந்து ஒரு ஒரே யோனியானா உத்தமம். ஒரே யோனி வந்ததுன்னா உத்தம பொருத்தம். வேறு வேறு யோனியானா மத்தியம பொருத்தம். பகை யோனியானா அதர்மம் அப்படின்னு பொருத்தக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு நிலைப்பாடு. இப்ப யோனிகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நட்சத்திரத்துல ஒவ்வொருத்தரோட நட்சத்திரம் எடுக்கும் போதும் அதற்கு எதிரில் பார்த்தீங்கன்னா யோனின்னு ஒண்ணு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்ப எக்ஸாம்பிள் பார்க்கும்போது பூச நட்சத்திரம் அப்படின்னா அதனுடைய விலங்கு விலங்கு அதாவது பக்ஷி எல்லாமே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் கணம், மிருகம், பக்ஷி, மரம், நாடி, ரஜ்ஜு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அந்த விஷயத்துல வந்து யோனி அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அந்த நோமி யோனியில பார்க்கும்போது நம்ம வந்து ஒரே யோனியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாற்று யோனியா இருந்தால் ஆஹ் மத்தியம பொருத்தம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
ஹரி கோவிந்த ஹரி நாராயண பரமானந்த கருணாஜலதே குருமே பக்தி கோசம்ரக்ஷண நந்தநந்தன நவனிதச்சோர யசோதபால யதுகுலதிலக வேணுவினோத விஜயகோபால புராண புருஷ புண்ணியஸ்லோக அப்பிரமேய அமித பராக்கிரம பக்தவத்சல பாகவத பிரிய கிருஷ்ண ராம கோவிந்த ராம கிருஷ்ண கோவிந்த கிருஷ்ணானந்த முகுந்த முராரே வாமன மாதவ கோவிந்த ஸ்ரீதர கேசவ ராகவ விஷ்ணு லக்ஷ்மி நாயகனம் ஆஞ்சநேய மதி பட்டலானோ காஞ்சனாத்ரி கமனிய விக்கிரகம் பாரிஜோத தருமூலவாசினோ பவயாமி பவமனநந்தன.
ஸோ என்ன விலங்குகள் வருதோ அந்த யோனி வந்து எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பகை யோனியை தான் முக்கியமா கவனிக்க வேண்டியது. இப்ப பகை யோனிகள் இந்தந்த நட்சத்திரத்துக்கு இருக்குன்னா நாம அதை பொருத்தம் போடுறது தவிர்ப்பது நலம். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த யோனி பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பிராமணர்களுக்கு தேவையில்லை, மற்றவர்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனா இப்போ வந்து நம்ம அப்படி எடுக்க முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து ஆஹ் ஒரே மாதிரி ஒரு நிலைப்பாடான வாழ்க்கை நிலைக்கு மாறிட்டோம். அந்த காலத்துலன்னா பிராமணர்கள் வந்து தினமும் சந்தியா வந்தனம் அதெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. அதனால எல்லாருக்கும் வந்து ஒரே யோனி வந்து கண்டிப்பா வேணும் அப்படிங்கறதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல. இல்லைன்னா பிரச்சனை வருது அப்படிங்கிறத சொல்லலாம்.
அதாவது பிராமணர்களுக்கு சத்திரியர்களுக்கு, அதாவது பிராமணர்களுக்கு தினமும் சத்திரியர்களுக்கு கணமும் வைசியர்களுக்கு ராசியும் மற்றவர்களுக்கு யோனியும் மிக அவசியம் அப்படிங்கிறது மகரிஷிகள் வந்து குறிப்பா கொடுத்துருக்காங்க. ஆனாலும் இந்த காலகட்டத்துல இப்ப நடைமுறை காலகட்டத்துல வந்து நமக்கு கண்டிப்பா வந்து யோனி அப்படிங்கிறது எல்லாருக்கும் முக்கியம் அப்படிங்கிறது சொல்லலாம். இப்ப பகையோனி அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். பகையோனிகளை கண்டிப்பா இணைக்க கூடாது. பகையோனிகள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். குரங்கும் ஆடும் பகையோனி. அதுக்கான நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூராடம் திருவோணம் நட்சத்திரத்தை பூசம் கிருத்திகை நட்சத்திரத்தை கூட இணைக்கக்கூடாது. சிங்கமும் யானையும் அப்படின்னு பார்ப்போம். அவிட்டம் பூரட்டாதி நட்சத்திரத்தை பரணி ரேவதி நட்சத்திரத்தை கூட இணைக்கக்கூடாது. குதிரையும் எருமையும் அசுவினி நட்சத்திரமும் சதய நட்சத்திரமும் சுவாதி ஹஸ்தம் நட்சத்திரத்தை கூட இணைக்கக்கூடாது. பசுவும் புலியும் உத்திரம் உத்திராடம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை விசாகம் சித்திரை நட்சத்திரத்தை கூட இணைக்கக்கூடாது. எலியும் பூனையும் மகம் பூரம் நட்சத்திரத்தை ஆயில்யம் பூ புனர்பூசம் நட்சத்திரத்தை கூட இணைக்கக்கூடாது. பாம்பும் எலியும் ரோகிணி மிருகசீரிடம் நட்சத்திரத்தை மகம் பூரம் நட்சத்திரத்தை கூட இணைக்கக்கூடாது. கீரியும் பாம்பும் உத்திராடம் நட்சத்திரத்தை ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரத்தை கூட இணைக்கக்கூடாது. மானும் நாயும் கேட்டை அனுஷம் நட்சத்திரத்தை மூலம் திருவாதிரை நட்சத்திரத்தை கூட இணைக்கக்கூடாது. இது வந்து பகை யோனிகளா வருது அவங்களுக்கு அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு. அதனால இதை வந்து யோனிகளை பார்த்து இணைச்சு நம்ம ஒரு அருமையான வாழ்க்கையும் தாம்பத்திய சுகமும் அந்த தம்பதியருக்கு கிடைக்கிறதுக்காக பார்க்குறோம். அதனால இது கொஞ்சம் கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு பொருத்தமா இருக்கிறதுனால கண்டிப்பா பகை யோனிகளை இணைச்சிடாதீங்க. வாழ்க வளமுடன். Kiruthika eight one triple two eight four eight four zero.